தமிழர்களினுடைய பாரம்பரியமும் வரலாறும் இன்றும் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு இனம், எந்த ஒரு இனத்தினுடைய வரலாறும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை, வரலாறும் இல்லை. ஆனால் ஒரு இனத்தினுடைய வரலாறும் பண்பாடும் நாகரிகமும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். உலகம் எவ்வளவோ மாறிடுச்சு. நம்ம முன்பு பயன்படுத்திய உடை அதுபோல் உடைகளை யாரும் பயன்படுத்துவதில்லை. பெண்களினுடைய உடைகளில் பல்வேறு விதமான மாற்றங்கள் வந்துருச்சு. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்வியல் நடைமுறையில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. இப்படி எவ்வளவோ மாற்றங்கள் இருந்த போதிலும் உள்ளங்கையில் உலகத்தை வச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட மா மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில், இந்த சூழ்நிலைகளில் இன்றைக்கு நம்மளுடைய மதுரையினுடைய நம்ம சித்திரை திருவிழா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் கவர்கின்ற வகையில் இருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழா என்பது மெருகேற்றி கொண்டே மேலே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பண்பாட்டை வந்து நாம் எல்லாருமே மறந்துட்டோம், பண்பாட்டை நாம் எல்லாம் நினைவில் கொள்வதில்லை அப்படின்னு பட்டிமன்ற பட்டிமன்றங்களோடு பேசிட்டு கடந்து சென்று விட முடியும், ஒரு பொழுதுபோக்காக நடத்தி கொள்ள முடியும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் மதுரை மதுரையினுடைய மண்ணினுடைய மகிமை என்றும் மாறாதது என்பதை நிரூபிச்சிருக்கு. இந்த உலகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவோ நாடுகள், எல்லா நாடுகளும் மாறி இருக்கு. எல்லா நாடுகளினுடைய தெருக்களும் மாறி இருக்கு. கட்டிடங்கள் உயரங்கள் வானளவில் பறந்து பரந்த வானளவில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் நவீன உலகத்துக்கு போயிடுச்சு. ஆனால் கடந்த முந்நூறு ஆண்டுகளில் மதுரை மட்டும் மாறலை, தூங்கா தூங்கா நகரமாக அப்படியே இருக்கு அப்படிங்கிறது தான் மதுரையினுடைய ஒரு தனிச்சிறப்பு. காலை முதல் அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து ஒரே பரபரப்பாகவே மக்களினுடைய நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அங்கு அதிகமான சிறு தொழில்கள், தொழிலாளிகள், அன்றாடம் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு எல்லாரும் எறும்பு மாதிரி யாரும் தூங்காம உழைத்து கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்கள், மிகப்பெரிய ஒரு மனிதநேயத்தை கொண்டவர்கள் மதுரைக்காரர்கள். மதுரைன்னு சொல்லும்போது மனித நேயமும் முன்ன முன்னிலை நிற்கும். எல்லாரும் நம்ம சொல்லுவோம், மதுரைன்னு சொன்னால் வெட்டு குத்து அருவா வரும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லவனுக்கு நல்லவங்க, கெட்டவனுக்கு கெட்டவனாகத்தானுங்க இருக்க முடியும். அதனால் ஒரு கன்னத்தில் அரைஞ்சா நீ இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்கிறதுக்கு இங்கே அப்படி இருக்க முடியாதுல்ல. ஒரு திருடன் அவங்கள அரைஞ்சிட்டு ஓடும்போது நீங்கள் ஒரு கன்னத்தை காட்டி இன்னொரு கன்னத்தை காட்டுவீங்களா? இல்லை அவங்கள ஒருத்தன் கத்தி எடுத்து குத்த வரும்போது ஒரு கன்னத்தில் அடிச்சுட்டா இன்னொரு கன்னத்தில் காட்டுன்னு சொல்லுவீங்களா? இல்லை கத்தியை எடுத்துட்டு ஒரு குத்து குத்திட்டா இன்னொரு குத்து குத்துன்னு சொல்லுவீங்களா? அப்படி இல்லை.
மதுரை மண்ணினுடைய மண்ணினுடைய மைந்தர்கள் உண்மையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் ஒரு தமிழனுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த மகத்துவத்தை மதுரைக்காரவங்க தான் இன்றும் பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். அது தமிழகத்தில் எல்லாருமே பின்பற்றுறோம். உலகத்தில் எந்த ஒரு இனமும் வாங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு எந்த ஒரு இனமும் உலகத்தில் யாரும் சொல்ல மாட்டாங்க. எங்கேயுமே கிடையாது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் எந்த ஒரு இனமும் சொல்லாது, எவனும் சொல்ல மாட்டான் தமிழனை தவிர. அதே போல் நம்ம ஊர்களில் மட்டும்தான் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு ஒரு முகவரியை கேட்டாலும் வந்தாங்க தண்ணியை குடிங்க அப்படின்னு தண்ணியை குடிச்சிட்டு தண்ணியை கொடுத்துட்டு அதற்கப்புறம் முதல்ல தண்ணியை குடிங்க அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பாடு இன்றும் நம்ம ஊரில் மட்டும்தான் அது இருந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இங்கே தூங்கா நகரத்தில் எல்லா பக்கமும் மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சித்திரை திருவிழாவின் போது இந்த மக்கள் அந்த பண்பாட்டு நாகரிகத்தை அப்படியே அவங்க எல்லாரும் பின்பற்றி இன்றும் இன்றைக்கு வந்து தமிழர்களினுடைய இந்த பாரம்பரியத்திற்கு மீண்டும் மீண்டும் பெருமையை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம எவ்வளவோ நினைக்கிறோங்க, நம்ம எவ்வளவோ நினைக்கிறோம், இவங்க காலங்கள் மாறிடுச்சுங்க, இல்லை உள்ள இளைஞர்கள் குடிகாரனாக மாறிட்டான், இப்படி மாறிட்டாங்க, அப்படி மாறிட்டாங்க, எவனும் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை, எல்லாம் கூட்டிகிட்டு ஓடி போயிடுறான், இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்படி மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலும் தமிழர்களுடைய பண்பாடு மட்டும் மாறலை, தமிழர்களினுடைய நாகரிகம் மாறலை. இன்றும் தமிழர்களினுடைய இந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை இன்றும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், வட மாநிலங்களுக்கு போனால் அவன் பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொல்கிறான், ராமர் தான் கடவுள் அப்படிங்கிறான். ஆனால் இன்றைக்கு நாம் அவங்க இன்றைக்கு ஒரு குறுகிய காலகட்டங்களில் தான் ராமரை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு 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 அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய குடிகள், நாம் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து நம்மளுடைய மொழி தோன்றிய காலங்களிலிருந்து இன்றும் நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை நம்ம பின்பற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை இன்றும் கைவிடாது தமிழர்கள் தான் இந்த திருவிழா காலங்களில் வெளிப்படுத்துகிறோம். அதுதான் உண்மையில் இங்கே தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருவிழா காலங்களில் ஒவ்வொரு திருவிழா காலங்களும் இன்றைக்கு மெருகேற்றி கொண்டே சென்று கொண்டிருக்கு. ஒரு ஒரு சிறிய ஒரு ஒரு சிறிய குழந்தைய கருப்புசாமி வேடமிட்டு அந்த கருப்புசாமி வேடமிட்டு அருவாளை வந்து எடுத்துக்கிட்டு அந்த ஆடுகின்ற ஒரு ஆட்டத்தை பார்க்கும்போது உண்மையில் சொன்னால் தமிழர்களினுடைய பாரம்பரியம் மென்மேலும் மேலோங்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அந்த குழந்தைய இணையங்களை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த திருவிழாக்கள் என்பது இந்த திருவிழாக்கள் இருப்பதனால தான் தமிழர்களுடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. மதுரைக்காரர்கள் என்று சொல்லும்போது மதுரைக்காரனுக்கு திமிரு அதிகமாக தான் இருக்கும். ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. மதுரைக்காரனை நீ பகைச்சுக்கிட்டேன்னா, மதுரைக்காரனை நீ ஏமாத்துனேன்னா உன்னை சும்மா விட மாட்டான். நிதர்சனமான ஒரு உண்மை.
அதே மதுரைக்காரங்கிட்ட நீ அன்போடு பண்போடு பழகினால் அவன் உயிரையும் கொடுப்பான் அப்படிங்கிறவன் தான் அந்த மதுரைக்காரன். அந்த மதுரைக்காரன்னு சொல்லும்போது களவு, திருட்டு, பொய், பித்தலாட்டுத்தனம் அப்படிங்கிறது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இல்லை என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு மதுரையினுடைய மக்களினுடைய சிறப்பும் இருக்குது, மதுரையில் பிறந்தவர்களினுடைய சிறப்பும் தனிச்சிறப்பு அப்படிங்கிறது தான். இந்த முந்நூறு ஆண்டுகளில் ஒரு மதுரை மாநகரம் தூங்கா நகரமாக மாறவே இல்லைங்க அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் பேசப்படுகின்ற ஒரு இன்றும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை வரலாறு. அதே போல் சித்திரை திருவிழாவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு அந்த தமிழர்களினுடைய பாரம்பரியத்தை மென்மேலும் கையில் எடுத்து அதை சிறப்புற நம்ம வந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையில் மெய்சில் இருக்கின்றது. இந்த உலகம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய பாரம்பரியத்தை இந்த உலகம் கையில் எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இத்தனை நாள் திருவிழா, பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு திருவிழா நடக்குது. இன்றைக்கு வாக்கு சதவீதம் கூட குறைந்ததற்கான காரணம் திருவிழாவினுடைய காரணம்தான். திருவிழாவினுடைய தாக்கத்தில், திருவிழாவினுடைய மோகத்தில் எல்லாரும் இருக்கும்போது நீ போய் தேர்தல் வச்சா யாரும் வந்து ஓட்டு போடுவா? யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால தான் மதுரையில் வந்து தேர்தல் தேர்தலினுடைய வாக்கு சதவீதம் என்பதும் குறைந்தது. மதுரையில் மட்டும் இந்த திருவிழா என்பது கொண்டாடப்படுவது இல்லை. மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிராமப்புறங்களும் இதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம ஊரில் சிங்கமுனரியில் நடந்த அற்புதமான ஒரு பௌர்ணமி திருவிழா, ரொம்ப ஒரு வெகு விமர்சையாக நடந்த ஒரு நடந்து முடிந்த திருவிழா. இப்படி எல்லா ஊர்களிலும் இந்த திருவிழாக்கள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கு. இதற்கு தலைமையாக இருப்பது நம்ம மதுரை தான். இந்த மதுரையினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது சித்திரை திருவிழா. மக்கள் மக்கள் அனைவரும் ஒன்று கூடல். இங்கே சாதி மதம் என்பது இல்லைங்க. ஒரு இஸ்லாமியர் எல்லாருக்கும் ரோஸ் மில்க் கலந்து கொடுக்குறாரு. இன்னொரு இஸ்லாமியர் நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் காலில் தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி விட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொரு இஸ்லாமியர் போகிறவங்களுக்கெல்லாம் தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்களும் நாங்களெல்லாம் ஒரு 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 தாய் வயிற்றில் பிறந்த மக்கள் என்பதை இவர்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்பாட்டு கலாச்சார திருவிழாவாக சித்திரை திருவிழா இன்றும் நடைபெற்று கொண்டிருப்பது தமிழர்களுக்கு மென்மேலும் தமிழர்களுக்கு வந்து சிறப்பை ஊட்டி கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். தமிழர்களினுடைய இந்த சிறப்போ சிறப்பு. அமெரிக்காவிலிருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு மைல்களுக்கு அப்பால் இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த திருவிழாக்களை ஒரு சில நொடிகள் அந்த காணொலிகளை பார்க்கும்போது மெய் சிலிர்க்குது, கண்கள் கலங்குகின்றன. இதையெல்லாம் அனுபவிக்க முடியாத ஒரு பாவி நம்மெல்லாம் அப்படின்னு உண்மையில் இதை சொல்ல முடியும். இதை வெளிநாட்டில் இருந்து நான் உண்மையாகவே சொல்கிறேன். இது போல் அனுபவிக்க முடியாமல் இதையெல்லாம் வாழக்கூடிய எம் போன்றவர்களுக்கெல்லாம் செத்தாலும் அந்த கட்டை கூட வேகாது. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சும்மா வெளிநாட்டில் பெருமைக்கு எருமை மேய்ச்சிக்கிட்டு வெளிநாடுகளில் வாழ்க்கைன்னு இது ஒரு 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 சாக்கடையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். சரி, இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினுடைய சூழ்நிலைகள் இருப்பதனால, இருப்பினும் நம்ம இந்த திருவிழாக்களை பார்க்கும்போது மனம் மெய்சில் இருக்கின்றது. திருவிழாக்கள், சித்திரை திருவிழாக்கள் தமிழர்களினுடைய சித்திரை பெருவிழாவாக இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பாரம்பரிய கண் பாரம்பரிய கலாச்சாரத்தை மேலோங்கி எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மக்களினுடைய இந்த மனம் கவர்ந்த இந்த சித்திரை திருவிழா தமிழர்களினுடைய பாரம்பரியத்திற்கு ஒரு பெரிய பாராட்டை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. மதுரை மக்களுக்கு உண்மையில் மகத்தான மனமார்ந்த நன்றிகளும், திருவிழாவை இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகம், கோயில் நிர்வாகம் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும். இந்த திருவிழாக்களில் இவ்வளவு பெரிய திருவிழாக்களில் எவ்வளவு சிறப்பாக இந்த திருவிழாக்கள் எவ்வளவு ஆரவாரத்தோடு இருந்தாலும் ஆரோக்கியமாக இந்த திருவிழா நடந்து முடியுது அப்படிங்கிறது தான் மக்களினுடைய ஒற்றுமையை மென்மேலும் இங்கே வலுப்படுத்துது. இந்த இது போன்ற திருவிழாக்கள் இனிவரும் காலங்களில் மென்மேலும் வளர்ந்திருப்பது அடுத்து வருகின்ற தலைமுறைகளை உருவாக்குவதற்கு, அடுத்து வருகின்ற தலைமுறைகளுக்கு நம்மளுடைய பண்பாட்டை நாம் எடுத்துரைப்பதற்கு ரொம்ப உறுதுணையாகவே இருக்கும். அதனால் திருவிழாக்கள் மென்மேலும் வளர்க்கப்பட வேண்டும், திருவிழாக்கள் மென்மேலும் கொண்டாடப்பட வேண்டும், திருவிழாக்கள் மேலும் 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 நாம் வளர்த்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய கலியுக காலங்களில் திருவிழாக்கள் என்பது மென்மேலும் அந்த பண்பாட்டையும் வள வரலாறையும் நமக்கு தோலுரித்து காட்டு கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய நிலை என்ன, நம்மளுடைய வரலாறு என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன அப்படின்னு. ஒரு பெரியார் சிலை ஒன்று இருக்குது. எங்கே எந்த இடத்துல பெரியார் சிலை இருக்குன்னு பசும்பொன் திருமகனார் இருக்கக்கூடிய அந்த முச்சந்தியில் இருக்குன்னு நினைக்கிறேன், கோரிப்பாளையத்தில் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். பெரியார் சிலை இருக்குது. பெரியார் சிலைக்கு பக்கத்தில் நின்று பெரிய பெரியார் சிலைக்கு பக்கத்தில் நின்று பெரியார் பேரன் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறான் திருவிழாவை. கள்ளழகர் வரதை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்குது. இங்கே திராவிடம் என்பது கடவுள் இல்லைங்கிறான், அது இல்லைங்கிறான், இது இல்லைங்கிறான். எல்லாரும் இந்த கடவுளை பார்க்கறதுக்கு தான் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்கே கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவனெல்லாம் இன்றைக்கு கடவுள் இருக்கின்றார் என்று கடவுளை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். கடவுள் என்பவன் நீ புதிதாக உரு நீ புதிதாக உருவாக்கப் போவது கிடையாது. கடவுளாக இருக்கக்கூடியவன் உன்னோடு வாழ்ந்தவன், உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன், உன்னோடு வாழ்ந்த எம் முன்னோர் தான் எமது கடவுள் அப்படிங்கிறது தான் தமிழர்களினுடைய வழிபாட்டு முறை. நாங்கள் போய் ஒரு சும்மா ஒரு சவத்தையோ இல்லை போயிட்டு நாங்கள் போய் இதையோ நாங்கள் வணங்குவதில்லை. தமிழர்களினுடைய முன்னோர்களை நாங்கள் வணங்கி தமிழர்களினுடைய பாரம்பரியத்தை இங்கே வந்து நிலைநாட்டி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முன்னோர்கள் தான் எங்களுடைய கடவுள். கள்ளழகரையும் மீனாட்சி அம்மனையும் நாங்கள் வணங்குகின்ற போது அவங்கெல்லாம் யாருப்பா? எங்களுடைய எங்கள் எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, இல்லை எங்கள் எங்களுடைய முப்பாட்டி அல்லது எங்களுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்ல முடிகின்றது. இதுதான் மதுரையினுடைய இந்த தரம் என்பது மீண்டும் மீண்டும் அதாவது அதை வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. மதுரையை வச்சு ஒரு படம் எடுத்தால் அந்த எந்த ஒரு திரைப்படமும் தோல்வியே அடையாது. மதுரைன்னு பேரை வச்சா அந்த திரைப்படம் என்பது பயங்கரமான ஒரு வெற்றியாகவே இருக்கும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதுபோல் இந்த சித்திரை திருவிழா எங்களுடைய தமிழ் சங்கம் சங்கமங்களினுடைய ஒன்று கூட வரலாறு அப்படின்னு இதை சொல்லலாம். எங்களுடைய கண்ணகி பாட்டி வாழ்ந்த மண் என்று சொல்லலாம். இப்படி எவ்வளவோ விடயங்கள் இருந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மதுரை மண்ணிற்கு சித்திரை திருவிழாவும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருப்பது உண்மையில் தமிழர்களுக்கு மகுடம் சுட்டக்கூடிய ஒரு ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சித்திரை திருவிழாவா சித்திரை திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து எனது உள்ளங்கனிந்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மதுரை மண்ணின் மைந்த மைந்தர்களுக்கும் நெருப்பு தமிழனுடைய பணிவன்பான வாழ்த்துகளையும் நன்றிகளையும் அமெரிக்காவிலிருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.